ஹாய்ங்க. என்ன வீடியோனா, திகழர் ஏற்கனவே ரெண்டு வாட்டி வீடியோ போட்டாச்சு. இப்போ உங்க வீட்டுக்கு வந்தேனா, நான் பிறந்த நாள் பாட்டெல்லாம் வாழ்த்து பாடுவேன் ஆச்சின்னு சொன்னுச்சு. சரி பாடுறான்னு எடுத்திருக்கேங்க, அதை பாருங்க. இப்போ பாப்பா என்ன படிக்கிறதுன்னு கேட்போம். என்னடா படிக்கிற?
தெரியாது.
ம், எங்கே படிக்கிற?
கடுப்புள்ள.
ம், எந்த ஸ்கூல்?
கடுப்புக்குள்.
School name?
ஊராட்சி ஒன்றிய நெறி பள்ளி கடுப்பு மெடிக்கூல்.
பார்த்தீங்களா, எவ்வளோ தெளிவாக சொல்லுதுன்னு பாப்பா. சரி, நான் எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
I I I I I I.
இங்கே பாரு. ம், பாடு.
லா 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 லா, நீண்ட நீண்ட காலம் நீண்டு வாழ வேணும், அம்பு வேணும், பணிவு வேணும், எட்டு திக்கு புகழ வேணும், வார்த்தையிலையோ வார்த்தையிலையோ.